Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பீன்ஸ் பாருங்கள் எடுத்திருக்கிறோம். பொதுவாக காய்கறிகள் எல்லாமே மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்தான். அதுலேயும் ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்களை செய்யக்கூடியது தான். அந்த வகையில் ஒரு அரை கிலோ பீன்ஸ் அளவுக்கு எடுத்துக்காங்க. நான் வீடியோக்காக கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். அரை கிலோ பீன்ஸ் எடுத்து அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கொதிக்க வச்சு அது பாதிக்கு பாதி வந்ததுக்கு அப்புறம் அதை மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அரைச்சி அதை அதிகாலையில் நீங்கள் குடிச்சிடுங்க. இப்படி குடிச்சிங்கன்னா ஒரே நாளில் உங்களுடைய சிறுநீரக கற்கள் முழுமையாக வெளியேறிடுங்க. வேணா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சிறுநீரகத்தை பிடிச்சு பார்த்தீங்கன்னாவே அந்த கற்கள் வெளியேறிடும். எப்பேற்பட்ட கற்களுமே வெளியேறிடும். அதே மாதிரி ஆண்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யக்கூடியது தான். இதில் ரொம்ப அதிகமான மருத்துவ குணங்கள் நம்மளுடைய உடலுக்கு தரக்கூடியது. உடல் பலத்தை மெயினாக அதிகரிக்கக்கூடியது தான் இந்த பீன்ஸு. இதில் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். அதே மாதிரி சர்க்கரை வியாதி பிரச்சனையும் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாக்கி ஆண்களுக்கு அதிகமான ஆண்மையை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா நாளைக்கே சிறிதளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் கண்டினியூவாக ஒரு ரெண்டு வாரங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய ஆண்மை சக்தி என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரெண்டு வாரத்துக்கு நீங்கள் சாப்பிடுங்க. இதை பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா கூட போதும். கண்டிப்பாக சாப்பிடுங்க.